ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நீங்கள் பார்க்க போகிறது பெருமாளுடைய 62வது divya desam. இது வந்து சென்னைக்கு அருகில் இருக்கிற 7 திவ்ய தேசங்களில் இதுவும் ஒன்று. 62வது திவ்ய தேசமான thiruvidanthai தான் இன்றைக்கி நம்ம போக போகிறோம். இது வந்து தொண்டை மண்டலம் இல்லைன்னா தொண்டை நாட்டில் இருக்கிற திவ்ய தேசம்னு சொல்லுவாங்க. இது வந்து ECRல இருக்குது. ECRல உள்ள kovalamத்துல இருந்து கரெக்டாக ஒரு 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இதான் வந்து அதோட என்ட்ரன்ஸு. இதுக்குள்ளே நம்ம அப்படியே போகலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் வந்து நித்திய கல்யாண பெருமாள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. தாயார் வந்து கோமலவல்லி தாயார். இங்கே வந்து 13 பாசுரங்கள் வந்து 4000 திவ்ய பிரம்மத்துல வந்து பாடியிருக்காங்க. இங்கே உள்ள இந்த தெப்பக்குளம் இதுதான். அது தெப்பக்குளம் ரொம்பவுமே வந்து அழகா இருக்கு. ரொம்ப ஒரு பெரிய தெப்பக்குளம், சுத்தமானதா இருக்கு. உள்ளுக்குள்ள வந்து நிறைய வந்து மீன்கள் இருக்கு. நம்ம அதுக்கு வந்து பொறி ஏதாவது வாங்கி போட்டோம் அப்படின்னா அதை சாப்பிடுவது. இந்த தெப்பக்குளத்தை இன்னும் சுத்தமாக வச்சுக்கும் அது. அப்படியே நம்ம வந்து தெப்பக்குளத்துல இருந்து திரும்பி பார்த்தோம் அப்படின்னா அந்த கோவில் போகிற ரோடு தெரியும். நம்ம அப்படியே வந்து நேராக வந்து போகலாம். கோவிலை வந்து அடைஞ்சதுக்கு அப்புறம் முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கல் மண்டபம் இருக்கும். இந்த கல் மண்டபம் வந்து 16 தூண்கள் கொண்ட கல் மண்டபம். இந்த 16 தூண்கள்லையும் வந்து ஒவ்வொரு சிற்பங்கள் இருக்கும். அதாவது தூண்ல 4 பக்கமும் சிற்பங்கள் இருக்கும். மொத்தம் 64 சிற்பங்கள், தனித்துவமான சிற்பங்கள் இருக்கும். அதுவும் இல்லாமல் கோவிலுக்குள்ளேயுமே நிறைய வந்து தூண்கள் வந்து நிறைய சிற்பங்கள் வந்து செதுக்கி வச்சிருக்காங்க. ஒவ்வொரு சிற்பங்களும் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். நிறைய கதைகளை வந்து நம்மளுக்கு சொல்ற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு சிற்பங்களும் சில இதெல்லாம் வித்தியாசமானதாக இருக்கும். அதுக்கெல்லாம் வந்து என்ன மீனிங்னே நம்மளுக்கு தெரியாது. ஸோ அந்தளவு வந்து வித்தியாசமான பல சிற்பங்கள் வந்து இந்த கோவில் வந்து செதுக்கி வச்சிருக்காங்க. நம்ம அப்படியே இந்த எல்லா சிற்பங்களையும் வந்து பார்த்துட்டு வந்து கோவிலுக்குள்ள வந்து போகலாம். கோவிலுக்குள்ளே போனோம் அப்படின்னா இந்த கோவிலில் வந்து கோபுரம் இல்லை வந்து மேபி வந்து ஸ்டார்டிங்ல இருந்தே இல்லையா, இல்லைன்னா படையெடுப்புகள் அழிச்சாங்களான்னு சொல்லிட்டு தெரியல. மேபி படையெடுப்புகள் அழிச்சிருந்துருக்கலாம். இது வந்து பல்லவ நாட்டில் இருக்கிறதுனால நிறைய போர்கள் சந்திச்சதுனால கோவில்களில் உள்ள கோபுரங்கள் அழிக்கப்பட்டிருக்கலாம். அப்படின்னு நம்ம உள்ளே வந்தோம் அப்படின்னா இந்த கொடிமரம், பலிபீடம், அந்த உற்சவருக்கான அந்த மண்டபம், அதுக்கு ஆப்போசிட்ல வந்து இன்னொரு மண்டபம் எல்லாமே இங்கேருந்து நம்ம பார்க்க முடியும். கோவிலுக்கு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தென்னை மரங்கள் இருக்குது. நம்ம கோவிலுக்குள்ளே போனோம் அப்படின்னா கோவில் சுற்றுச்சுவர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். கருங்கற்கால் செய்யப்பட்டது. இது ஒரு கற்றளி கோவில். பல்லவர்கள் வந்து குடைவரை பண்ணியிருப்பாங்கல்ல, பல்லவர் காலத்தில் வந்து குடைவரையும் செஞ்சுருக்காங்க, கற்றளி கோவில்களும் செஞ்சுருக்காங்க. இது வந்து பல்லவர்கள் காலத்திலேயே கட்டப்பட்ட ஒரு கற்றளி கோவில் தான் அது. கோவிலை சுற்றி நிறைய கல்வெட்டுகள் இருக்குது. நம்ம இங்கேருந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த இது தாயார் சன்னதி இந்த பக்கம் இருக்குது. லெஃப்ட் சைடில் இருக்கும். கரெக்டாக வந்து மூலவருக்கு லெஃப்ட் சைடில் வந்து அந்த தாயார் சன்னதி இருக்கும். இங்கே உள்ள மூலவர் வந்து நம்ம பார்த்துட்டு வந்துட்டோம். ரொம்ப வந்து அருமையான தரிசனம் சொல்லலாம். நம்ம கிட்டவே வந்து போய் பார்க்கலாம். இங்கே உள்ள பெருமாளுக்கு வந்து வருடத்துல வந்து 365 நாட்களும் வந்து திருமணம் அந்த இது பண்ணுறாங்க. அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அது வந்து புராண கதைகள் அந்த மாதிரி இருக்குது. பெருமாள் வந்து தினமும் வந்து திருமணம் பண்ணதா ஒரு புராண கதை இருக்குது. இங்கே உள்ள திருமணம் வந்து ரொம்ப வந்து பெருமாளுக்கு வந்து இதாக பண்ணுறாங்க. அதனால நம்ம பக்தர்கள் போகிறவங்க திருமணம் ஆகலை அப்படின்னா இங்கே வந்து வந்தாங்கன்னா அவங்களுக்கு திருமணம் ஆகும்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து ஒரு மாலை வந்து வாங்கி கொடுக்குறாங்க. 2 மாலை கடையில் வாங்கிட்டு ஒரு மாலை பெருமாளுக்கு சாத்திட்டு இன்னொரு மாலை வந்து அவங்க போட்டு இங்கே பிரார்த்தனை பண்ணிட்டு வீட்டுக்கு வந்து கொண்டு போயிடுவாங்க அந்த மாலையை. திருமணம் ஆகி முடிஞ்சு வந்ததுக்கப்புறமா அவங்க வந்து கப்புள்ஸை வந்து இங்கே வந்து அந்த மாலையை வந்து இந்த நம்ம முன்னாடி காமிச்ச அந்த மரத்துக்கு கீழே வந்து ஒரு தொட்டி இருக்கும். அந்த தொட்டி கீழே வந்து போட்டுருவாங்க. ஸோ இதுதான் வந்து இங்கே ஒரு பரிகாரமாக வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேருக்கு வந்து இது நடக்குதுன்றதுனால தான் நம்புகிறாங்க. ஸோ வந்து நீங்களும் வந்து திருமணம் ஆகலை அப்படின்னா இங்கே வந்து போயிட்டு வாங்க. இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆழ்வார்களுக்கு வந்து தனியாக வந்து இந்த மாதிரி ஒரு இடம் வச்சுருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது இந்த ரங்கநாதருக்குன்னு தனி ஒரு மண்டபம் தான், தனி ஒரு சன்னதி. இதுக்கு சைடில் வந்து அந்த ஆழ்வார்கள் இதான் வச்சுருக்காங்க. நம்ம இந்த மூலவரனை பார்த்துட்டு ரங்கநாதரை பார்த்துட்டு வெளியில் வந்தோம் அப்படின்னா இங்கே சைடில் வந்து அந்த உற்சவர் மண்டபம் இருக்குது. அந்த உற்சவர் மண்டபத்துக்கிட்ட வந்து புக் ஸ்டால் வச்சுருக்காங்க. அந்த பிரசாத பொருட்கள் எல்லாமே வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. நம்ம வேணும்னா வந்து வாங்கிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் அந்த கோவில் வந்து ஃபுல்லாக வந்து ஒரு முறை அப்படி பார்த்துட்டு இங்கேருந்து நம்ம வெளியில் போகலாம். அந்த கோவில் வந்து ரொம்பவுமே வந்து ஒரு ஃபேமஸான கோவில். பெருமாளுடைய 62வது divya desam. ஒவ்வொரு திவ்ய தேசத்துலையும் உள்ள பெருமாளை பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து ரொம்பவுமே ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும். அது ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் நம்மளுக்கே தெரியும். நம்ம கிட்ட போய் நம்ம வந்து அந்த பெருமாளை பார்க்கறதுக்கே வந்து ஒரு விதமான ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நம்மளுக்கு கிடைச்ச மாதிரி இருக்கும். கோவிலுக்கு வெளியே பார்த்தீங்க அப்படின்னா அந்த சுற்றுச்சுவரை சுற்றி வந்து ஒரு பள்ளம் மாதிரி எடுத்து வச்சிருக்காங்க. இது ஒரு அகழி மாதிரியான செட்டப்பில் வந்து பண்ணி வச்சிருக்காங்க. கோவிலை சுற்றியுமே இருக்குது. ஏதாவது தண்ணி வந்துச்சு அப்படின்னா இந்த வழியாக வந்து வெளியில் போகிற மாதிரி அமைப்பு இருக்குது. அது போக நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி இந்த பக்கமும் வந்து ஒரு குளம் இருக்குது. இங்கே உள்ள அந்த தீர்த்தம் வந்து வராக தீர்த்தம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த இடத்தெல்லாம் பார்த்துட்டு நம்ம வெளியில் போகும்போது இங்கே ஒரு மண்டபம் இருக்குது. இது வந்து திருவிழா காலங்களில் வந்து இந்த மாதிரி சாமிகள் சிலைகளை வச்சு இங்கே பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அது போகிற வழியில வந்து ஒரு ராமர் கோவில் வந்து வச்சிருக்காங்க. சென்னை கிட்டக்கு வந்து இப்படி ஒரு திவ்ய தேசம் வந்து இருக்கு. நம்ம எல்லாம் போயிட்டு வரலாம், நல்லா இருக்கும். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.